லோகேஷ் கனகராஜை டீலில் விட்ட பிரபல நடிகர், எல்லாத்துக்கும் தளபதிதான் காரணம். பொங்கல் நாளன்று முன்னணி நடிகர்களின் படங்கள் வெளியாகவில்லை. இதனால் தேட்டருக்கு மக்கள் கூட்டம் செல்லவில்லை. முன்னணி நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். விஜயும் வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் நடித்து வருகிறார். விடாமுயற்சி படத்தில் தமிழகத்தில் படப்பிடிப்பு இல்லாமல் வெளிநாடுகளில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பில் இருக்கிறார் நடிகர் அஜித். ரஜினிகாந்தின் தலைவர் 171 படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குவதாக தகவல் வந்தன. இந்த படம் தமிழ் சினிமாவின் உச்சம் தொடும் என எதிர்பார்க்கப்பட்டது. லோகேஷ் கனகராஜ் விஜயின் லியோ படம் எடுத்த பிறகு ரஜினிகாந்திற்கு கதை எழுதி வந்தார். இந்நிலையில் ரஜினிகாந்த் அவருக்கு அழைப்பு கொடுக்காமல் வேறு படத்தில் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. வளர்ந்து வரும் இயக்குநரான லோகேஷ் கமலுடன் ஒரு படத்தை முடித்திருக்கிறார். விஜயுடன் ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த வரிசையில் சூப்பர் ஸ்டாருடன் மட்டுமே வாய்ப்பு கிடைக்காமல் இருந்தது. தற்போது அந்த வாய்ப்பு கிடைத்தும் சூப்பர் ஸ்டார் அதற்கு நேரம் காலம் கொடுக்காமல் மற்ற இயக்குநர்களை தேர்ந்தெடுக்க முடிவெடுத்திருக்கிறாரா. பிரபல மூத்த பத்திரிகையாளரான ஜுபேர் ரஜினியின் லைனப்பை தெல்ல தெளிவாக விளக்கியிருக்கிறார். அதாவது வேட்டையன் திரைப்படத்தை அடுத்து ரஜினி அடுத்ததாக நெல்சனுடன் ஜெயிலர் 2 படத்தில் தான் நடிக்கிறார் என்றும் அதற்கான ஆலோசனையில்தான் நெல்சன் இப்போது பெங்களூருவில் இருக்கும் ரஜினியின் கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருப்பதாகவும் கூறினார். கடந்த வருடம் வெளியான ஜெயிலர் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் காரணமாகவே இரண்டாம் பாகத்தை எடுக்க முடிவெடுத்திருக்கிறார்களாம். அந்த படத்தை அடுத்து மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரஜினி இணைவார் என்றும் கூறினார். அதற்கு அடுத்ததாக கடந்த ஆண்டு வெளியான மாமன்னன் படத்தை பார்த்த ரஜினிகாந்த் இயக்குனர் மாரி செல்வராஜை அழைத்து ஒரு படம் பண்ணலாம் என கூறினாராம். இதனால் அவரும் கதையில் கவனம் செலுத்தி வருகிறாராம். அந்த வரிசையில் லோகேஷ் கனகராஜ் இல்லை என்பதால் சற்று வருத்தத்தில் உள்ளதாக தெரிகிறது. சூப்பர் ஸ்டாரிடம் வாய்ப்பு கிடைப்பது என்பது பெரிய வரம். ஆனால் அவர் அதை தவிர்த்து வருகிறார் என லோகேஷ் நினைத்து வருகிறாரா? இதற்கெல்லாம் காரணம் கடைசியாக விஜயின் கூட்டணியில் இணைந்த லோகேஷ் கனகராஜ் லியோ படம் கடந்த ஆண்டு வெளியானது. அந்த படம் மக்களிடம் கலவையான விமர்சனத்தை பெற்று வந்ததால் ரஜினி சிந்தித்து ஓரம் தள்ளிவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. லோகேஷும் அடுத்த நடிகரை தேடி செல்வதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
1965ல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. 1965ல தர்மபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிற பாருங்க. அந்த தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில 1965 உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டு சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறார். அந்த 1965 தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த TN Vadivel counter. இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடும். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஓடியே கலவரக்காரங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே 1965 விடுதலையில் எழுதுறார். ஜாதியை தூண்டி மக்களை ஜாதியால் பிரித்து ஜாதி அரசியல் செய்து செய்து தர்மபுரியினுடைய வளர்ச்சியை குறைத்திருக்கின்றார். அதனால உங்க எம்பி வந்தா நீங்க கேட்கணும், அண்ணே யாராவது ஒரு பூமி பூஜை தர்மபுரியில போட்டா கூட, ஒரு ஊதுபத்திய பத்த வச்சா கூட, ஏன் ஒரு சூடத்தை எடுத்துட்டு யாராச்சும் போனா கூட என்ன சொல்லுவாருன்னா, இது திராவிட மாடல் அரசு, எப்படியா நீ வந்து ஊதுபத்தியோ நீ வந்து சூடத்தை எடுத்துட்டு வரலாம். அவர்கிட்ட சொல்லணும், அண்ணே நீங்க திராவிட மாடல் அரசு உங்களுடைய கொள்கைக்கு தந்தைன்னு தந்தை பெரியார் அவங்க பேரை சொல்றீங்க. Annamalai என்ன வந்தாரு 1965 விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் நடத்தக்கூடிய பத்திரிகையில பெரியார் அவர்கள் திமுகவை பத்தி தருமபுரி இடைத்தேர்தல் எழுதுனதை பத்தி சொன்னாங்கன்னு நீங்க கேட்கணும். பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லாமல் 1965 சொல்லியிருக்கார். இன்னைக்கு உங்க எம்பியினுடைய சாதனையை பார்ப்போம். அவருடைய முதல் சாதனை என்னன்னா, மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் எல்கேஜி குழந்தைய போல ஓடி போய் ஸ்டிக்கர் ஓட்டுறது. பறக்கும் சாலை திட்டம் 775 கோடி. அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இந்தியால எங்கேயுமே அம்மா பறக்கும் சாலைக்கு இந்தியால எங்கேயுமே ஒரே இடத்துல 775 கோடி ரூபாய் கொடுக்கலைங்க. சமீபத்தில் ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் அந்த சிமெண்ட் லாரி வந்து அடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. அதன் பிறகு மத்திய அரசு நம்முடைய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் இனிமேல் மொரப்பூர்ல ஒரு விபத்து நடக்கக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்ட